கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. தேவன் குறித்திருந்த காலங்கள் நிறைவேறின. தேவன் குறித்திருந்த காலங்கள் நிறைவேறின பொழுது புறஜாதியாருக்கும் தயை செய்யும்படி தேவன் சித்தம் கொண்டார். ஆகவே தாராள மனதுள்ள புறஜாதியாரான கொர்நேலியு என்கிற ஒரு நல்ல மனிதனிடத்திலே நற்செய்தியை அனுப்பினார். அன்றிலிருந்து தேவனுடைய கிருபை யூதருக்கு எப்படியோ அப்படியே புறதியா புறஜாதியாருக்கும் திறக்கப்பட்டது. பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை கர்த்தத்தா கர்த்தர் தகர்த்து போட்டார். யூதரும் புறஜாதியாரும் ஒரே நிபந்தனைகளில் பெற்றுக்கொண்டனர். அதாவது இயேசுவில் விசுவாசம் வைத்த அவரது அடிச்சுவடில் பின்பற்றி நடக்க பிரதிஷ்டை செய்தார்கள். அப்போஸ்தலருடைய வாக்கியம் சொல்லுகிற வண்ணமாக, அப்போஸ்தலருடைய வாக்கியங்களிலே எழுதியிருக்கிற வண்ணமாக, இயேசுவின் நற்செய்தி வானத்தின் கீழ் இருக்கிற சகல சிருஷ்டிகருக்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டாகிய இன்னமும் சுவிசேஷம் எல்லா மனுக்குலத்திற்கும் பிரசங்கிக்கப்படவில்லை. அப்போஸ்தலர் சொல்வதின் கருத்து என்னவென்றால், சுவிசேஷம் யூதருக்கு மட்டுமல்ல, சர்வ ஜாதி ஜனங்களுக்கும் உரியது. முன்பு அது யூதருக்கு மட்டும் உரியதாயிருந்தது. இப்பொழுது அப்படியல்ல, எல்லோருக்கும் கேட்கிறதற்கும் காது கொடுக்கப்பட்டுள்ளது. காதுள்ள யாவரும் நற்செய்தியின் ராஜ்யத்தையும் ராஜ்யத்தின் நற்செய்தியும் கேட்க கடவன். இந்த தேவனுடைய கிருபை, தேவனுடைய கிருபையின் செய்தியை ஏற்றுக்கொள்ளும் இருதயமுள்ளவர்கள் தங்கள் சரீரங்களை தேவனுக்கேற்ற பரிசுத்தமான ஜீவ பலியாக கிறிஸ்துவின் மூலம் செலுத்த கடவர்கள் என்று இங்கு நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவரிடத்தில் வருகிற எவரையும் அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை. இயேசு கிறிஸ்து அண்டையிலே வருகிறதான ஒரு மனிதனையும் அவர் புறம்பே தள்ளுவதே கிடையாது. ஆண் என்றும் பெண் என்றும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், நிறத்தில் வித்தியாசம் உள்ளவன், ஊனனோ வியாதி, கடன், பிரிவினை, பிரச்சனையில் இருக்கிறவனோ ஒருவனையும் தேவன் புறம்பே தள்ளுவதில்லை. எல்லா மக்களையும் தேவன் ஏற்றுக்கொள்கிறார். அவரிடத்திலே வரும்பொழுது வாஞ்சையோடு தாகத்தோடு கூட எனக்கு உதவி வேண்டும், எனக்கு ஒத்தாசை வேண்டும், என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், எனக்கு பாதுகாப்பு வேண்டும், எனக்கு விடுதலை வேண்டும், எனக்கு சமாதானம் வேண்டும், என்னுடைய சூழ்நிலையை மாற்றுவதற்கு ஒருவராலும் முடியாது, தேவன் ஒருவரே எனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட வருகிறதான ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை தேடி வரும் பொழுது, அவரையே நாடி வரும்பொழுது நமக்கு நன்மை செய்யும்படிக்காக அவர் இரக்கம் பெற்றிருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவர். அவர் ஒருவரே நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த ஒரு ஜோதியின் பிதாவிடத்தில் இறங்கி வருகிறது என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக அவர் நன்மை செய்கிறவர். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறவர். தேடுகிற யாவருக்கும் கண்டடையத்தக்கதாக பக்கத்திலே அருகிலே இருக்கிறவர். நாம் அவரிடத்திலே நன்மையை எதிர்பார்ப்போம், அவரிடத்தில் நாம் கேட்போம், தேடுவோம், அவர் அண்டையிலே சேருவோம். அவர் நமக்கு உதவிகளை செய்து நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் இரக்கங்களையும் தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. தொடர்ந்து வேதவசனம் நாம் நேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.